Arunthamizh நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ச்சியாக எங்களுக்கு பேராதரவை கொடுத்து கொண்டிருக்கும் அத்தனை நல்லுணங்களுக்கும் எங்களோட நன்றி. எங்களோட எல்லா காணொலிகளையும் பார்க்கக்கூடிய அத்தனை பேரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா வரக்கூடிய அத்தனை பேரும் வந்து 88% மேலே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு போகிறாங்க அப்படின்னு நீங்கள் கொடுக்கக்கூடிய இந்த பெல் பட்டன் அழுத்தி நீங்கள் கொடுக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுறது தான் எங்களை இன்னும் மேலும் உற்சாகப்படுத்தி நிறைய காணொலிகள் புது புது விஷயங்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு உதவும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி. என்னண்ணே வணக்கண்ணே.
வணக்கம் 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 சசி, வணக்கம்.
வணக்கம். என்னண்ணே இப்போ வரமாட்டார் வரமாட்டார் நீங்கள், பேச மாட்டார் பேச மாட்டார் நீங்கள், மக்களை சந்திக்க மாட்டார் நீங்கள். இன்னைக்கு பாருங்க, இந்தியா லெவலில் இருக்கிற நம்பர் 1 பத்திரிகைக்கு பேட்டி கொடுத்துருக்காரு.
அதாவது பத்திரிகையாளர்களை சந்திக்காத ஒரு சிலர் நம்ம நாட்டில் இருக்கிறாங்க. அதில் ரொம்ப முதன்மையானவர் வந்து Modi ஐயான்னு சொல்லுவாங்க.
ஆமாம், மான் கி பாத் Modi அவர்கள்.
ஆமாம், அவரு கூட சந்திப்பார். எப்படி சந்திப்பாருன்னா, இவங்களே கேள்வியை கொடுத்துட்டு அந்த கேள்வியை கேட்க வச்சு அந்த 1 to 1 இவருக்கு தேவையான பத்திரிகையாளர்களை மட்டும் வச்சுட்டு அதை லைவ் போட்டு பண்ணுவார். ஆனால் நம்ம ஆள் எழுதிப்பார், எல்லாம் வாய்ப்பு இருந்தால் ப்ராம்ப்டரை பக்கத்தில் வச்சுக்கிட்டு வைத்து கொண்டு எல்லாம் பண்ணுவார்.
10 தடவை இப்போ எழுதி பார்த்து நீ இதை தான் கேட்கணும், ப்ராம்ப்டரை வச்சுட்டு.
ஆனால் நம்ம ஆள் வந்து இது வரைக்கும் யாரையும் சந்திக்காமல் இருந்தார். சந்திக்காமல் இருந்ததில்லை. திடீர்னு பார்த்தா நேற்று இரவுல இருந்து NDTVயை சந்திச்சிட்டாருன்னு செய்தி வருது. அப்புறம் காலில் இருந்து சேனலில் பார்த்தா NDTVயில் அவரை சந்தித்தவங்களை இன்டர்வியூ எடுக்கிறாங்க. அவரை சந்திச்சவங்களை இன்னொரு குரூப் இன்டர்வியூ எடுத்து போடுது.
அதாவது உலக வரலாற்றிலே இந்த மாதிரி ஒரு சேனல் அவமானப்பட்டு நான் பார்த்ததே இல்லைண்ணே. அதாவது NDTVக்குன்னு ஒரு தனி மரியாதை இருந்துச்சு.
கண்டிப்பா.
போய் ஜெயலலிதா அவர்களை பேட்டி எடுத்தா இருக்கட்டும், உலகத் தலைவர்களை பேட்டி எடுத்தா இருக்கட்டும், பர்காதத் இருக்கும்போது இருந்தாலும் சரி, பிரணாரா இருக்கும்போதும் சரி, அந்த சேனலுக்குன்னு ஒரு தனித்துவம் இருந்தது.
ம் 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 இந்த ஒரு ம் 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 ம்
இன்னைக்கு கேவலமாக போய் ஒருத்தர் ஒரு சினிமா நடிகரை சந்தித்து விட்டு வெளியில வந்து இவங்க பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க.
ம் பாருங்க, இப்போ யாருன்னா அவனுடைய மேனேஜிங் எடிட்டர் சிவ் அரூர், அப்புறம் ராகுல் கன்வால் editor in chief, Vasudha Venugopal political editor.
Editor in chief ராகுல் தன்வால், ஆமா, பொலிட்டிக்கல்.
இந்த 3 பேரும் அவரை போய் சந்திச்சுட்டு வந்துட்டு அந்த புகைப்படத்தை வேற வெளியிட்டு ரசிகர் மன்ற தலைவர்கள் மாதிரி கூட ஒரு புகைப்படத்தை வெளியிட்டுட்டு அவங்க அவங்களே இன்டர்வியூ எடுத்து போடுறாங்க.
அவர் அவ்வளவு நல்லவர், இவர் இவ்வளவு நல்லவர், இவரே சாப்பிட்டார், அவரே
பாரு, அதுல பாரு, அதுல அதேதான் அதேதான் அவரே அவர் கையால் எடுத்து சாப்பிட்டாருன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி அவர் ஒரு வரியிலெல்லாம் பதில் சொல்லல, நீண்ட பதில் சொன்னாரு.
கையா. நீங்க நினைச்ச மாதிரிலாம் அவர் இல்ல, அவர் நல்லாவே பேச தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி.
ஆமா, நான் நல்லாவே பேச தெரிஞ்சிருக்கு. ஆமா, பேச தெரிஞ்சிருக்கு. அவருடைய பொலிட்டிக்கல் அட்வைசர் யார் தெரியுமா? அப்படி ஆவாரா பார்த்தா வேற யாரும் இல்லை, நம்ம லாட்ரி தான் அப்படின்னு. அது வேற.
அந்த ரேஞ்சுக்கு.
இப்ப அதாவது விஜயை ப்ரொமோட் பண்றாங்களா லாட்ரியை ப்ரொமோட் பண்றாங்களான்னு தெரியல
அதாவது இவர் பேசுறதுக்கு காரணமே ஆதவர்ஜுனா தான். இவர் சொல்லி கொடுக்க சொல்லி கொடுக்க இவர் சூத்திரத்தை சொல்ல சொல்ல அவர் வந்து
அப்படின்ற மாதிரி. ஆமா ஆமா. அதுல இன்னொரு விஷயம் வெளி வந்துருச்சு. அவங்க சொன்னதுல நீங்க கவனிச்சிங்களான்னு தெரியல.
விஜயின் அலுவலகத்திலிருந்து எங்களுக்கு அழைப்பு வந்தது அப்படின்னு சொல்றாங்க.
ஓஹோ!
கால் வந்தது, ஏன் ஒய் நீ சந்திக்க வரக்கூடாதுன்னு கேட்கப்பட்டது, நாங்க போனோம்.
ஆ. கேட்டு ம்.
அப்போ தமிழ்நாட்டில் உள்ள ஊடகங்கள் எதையுமே சந்திக்காத Vijay வட இந்தியாவில் ஒரு ஊடகத்தை சந்திக்கிறாருன்னா நம்ம இதுல பல விஷயங்களை யோசிக்க வேண்டியிருக்கு.
ம். ஆமாண்ணே. முன்னு ஆமா.
NDTVயினுடைய பின்னணி என்ன, NDTVயினுடைய பின்னணி என்ன, இது இருக்குது, இதுக்கு பின்னாடி என்னென்ன டீலிங்ஸ் நடந்துகிட்டு இருக்குது, இதெல்லாம் பல விஷயங்களை நம்ம வந்து பேச வேண்டியது இருக்குது.
இன்னைக்கு யார் கையில NDTV இருக்கு? இல்ல, நம்ம நகைச்சுவாக இதை எடுத்துட்டு போனாலுமே இதுக்குள்ள பல கான்ஸ்பிரசி இருக்கு, பல உள்குத்துகள் இருக்கு, பல வேலைகள் பின்னாடி இருந்து நடக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுதுண்ணே.
ஆமாம் ஆமாம், நீ பரவாயில்ல. NDTVனா அதுக்கு ஒரு பெரிய மரியாதை இருந்தது. ஒரு காலத்தில் பிரணாய் ராய் இருந்தார்.
ஆமா.
அவரும் அவருடைய மனைவியும் ஆரம்பித்த ஃபவுண்டராக இருந்து ராதிகா பிரணாய் ராயும். ஆமாம், அவர் பின்னாடி அவர் ரிபப்ளிக் டிவி போனார்.
அர்ணாபு கூட ஆமா.
அதுக்கப்புறம் BJPக்கு சொம்படிக்க
ஒட்டுமொத்தமா BJP கையில போயிட்டு
ஆரம்பிச்சிட்டாருன்ற விஷயம். ஆனால் பிரணாய் ராயும் ராதிகா பிரணாய் ராயும் ஒன்றும் பண்ண முடியாத சூழ்நிலையில இவங்க ரெண்டு பேருக்கும் தெரியாம NDTVனுடைய பங்குகளை கொஞ்சம் கொஞ்சமா Adani Group வாங்குது. ஆனாலும் மேஜரா வாங்க முடியல. மேஜரா வாங்க முடியலன்னு சொன்னோன்னா ஒரு ஸ்டேஜில் பிரணாய் ராயையும் ராதிகா பிரணாய் ராயையும் ரொம்ப அரசாங்கத்தை வைத்து டைட் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி அவங்க கையில வச்சுக்கிட்டு இருந்த கிட்டத்தட்ட 27.26% பங்குகள், அதான் அவங்க மனைவியும் அவரும் கையில வச்சுக்கிட்டு இருந்த பிரணாய் ராயும் அவருடைய மனைவி ராதிகா பிரணாய் ராயும் கையில வச்சு அந்த பங்குகளை வாங்கி மேஜர் இப்போ 64.71% பங்குகள் இவங்ககிட்ட தான் இருக்கு.
ஃபோர்ஸ் பண்ணி தான் அனுப்பிச்சாங்க. பங்குகள். ஆமா, ஆமா. பங்குகள் ஒட்டுமொத்தமாக அதானியின் கைகளுக்கு போயிட்டு.
நீங்க Adani குரூப்பினுடைய கம்பெனிகள்னு லிஸ்ட் போட்டு நீங்க கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் NDTV வந்துருது.
ஆமா.
அப்போ Adani டிவி, அதானியினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற அந்த நிறுவனங்களில் ஒன்றாக கருதப்படுகிற NDTVக்கு Vijay பேட்டி கொடுக்குறாரு.
ஆஹா.
அப்ப அதானியை யாரு பின்னாடியிலிருந்து இயக்குறாரு அது நிறைய சொல்லுவாங்க. இப்ப திமுகவை பத்தி சொல்லும் பொழுது திமுக வந்து ஒரு குடும்பத்துல காசு சம்பாதிக்கிறாங்க, ஆள் ஆளுக்கு சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு பல்வேறு குற்றச்சாட்டுகள் இதை நம்ம மறுக்கல, உண்மை, நிதர்சனமான உண்மை.
ம். ம். ம்.
ஆனா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பேட்டர்ன் இருக்குது.
ம்.
திமுகவுக்கு பேட்டர்ன் இதுன்னா BJPக்கு பேட்டர்ன் என்னன்னா அவங்க எதுவும் வாங்க மாட்டாங்க. அவங்க ஒரு நிறுவனத்தின் பின்னணியிலிருந்து அந்த நிறுவனத்தை வளர்த்து விடுவாங்க.
எல்லாம் பினாமிஸ்.
இவங்க சம்பாதிக்க வேண்டிய எல்லாத்தையுமே அந்த நிறுவனம் சம்பாதிக்கும்.
சம்பாதிக்கும்.
பாத்தீங்கன்னா BJP ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி நீங்க வந்து Adani வந்து எந்த நிலைமையில இருந்தாரு, அவருடைய பொசிஷன் என்ன, இன்னைக்கு அவருடைய பொசிஷன் என்னன்னு பார்த்தா இன்னைக்கு உலக பணக்காரர்ல முதலிடத்துல, இந்தியாவுல முதல் பணக்காரர் அவர் தான் அப்படின்னு.
ஆ. பொசிஷன். ஆமா. ஆமா.
அதுக்கு முன்னாடி இருந்த அம்பானி எல்லாம் வாடியா கீடியா குரூப் எல்லாருமே காலியா போயிட்டாங்க, இவர் மேல வந்துட்டார்.
அம்பானிலாம் தூக்கி சாப்பிட்டு போயிட்டார்.
அதனுடைய பின்னணி BJP. BJPயுடைய ஃபண்டு முழுக்க இருக்கிறது வந்து Adani கிட்ட தான்.
உறுதியாக அவங்களோட தான்.
அப்போ அதானியினுடைய பின்னணி இருக்கிற NDTV இவரை சந்திக்க போது, அதானிக்கு பின்னணியில BJP இருக்குது அப்படின்னா இது எல்லாத்தையும் நம்ம முடிச்சு போட்டு
BJP பின்னாடி சிபிஐ இருக்கிறது.
இருக்குது.
சிபிஐ சந்திக்க போன சிபிஐ கிட்ட போய் கொக்கி போட்டதுல முக்கியமான ஆளாக இருக்கக்கூடிய ஒரு பொலிட்டிக்கல் அட்வைசரும் இருக்காரு.
இருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து முழுமையா பேச வேண்டிய தேவைகள் இருக்குது. அப்போ இதனுடைய பின்னணியில என்னென்ன நடந்திருக்குது அப்படின்னு உங்களுக்கு கிடைச்ச சோர்ஸ் சொல்லுங்க. இதுக்கு பின்னணியில என்ன நடந்திருக்கும் அப்படின்றத உங்களுடைய சோர்ஸ் என்னன்றதை சொல்லுங்க.
இல்ல, என்னை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க பாஜகவின் பின்னால் இருந்து இது இயக்கப்படுகிறது. இது தொடர்ச்சியாக இந்த மூவெல்லாம் வந்து அதற்கு ஆதவர்ஜனாகவும் விலை போயிருக்கிறார். ஆதவர்ஜனா மூலமாகவும் அவரோட மாமனார் மார்டின் அவர்கள் மூலமாகவும் காய்கள் நகர்த்தப்படுகிற பல கோடி ரூபாய்கள் பேரம் பேசப்பட்டிருக்கின்றன அப்படின்னு தான் என்னோட இதுல இருக்கு.
இல்லை, நீங்கள் சொன்னதுதான். ஆதவ் அர்ஜுனாவனுடைய பின்னணியே BJP பின்னணி தான்.
ம்.
அவர் திமுகக்குள்ள அனுப்பப்பட்டதே BJPயால் அனுப்பப்பட்டவர் தான்.
ம்.
அங்கே போய் ஏதாவது கலகம் விளைவிக்க முடியுமா? அங்கே ஸ்ட்ராட்டஜி டீமில் ஒர்க் பண்ணுறதுக்காக போகிறவர் இவரே வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி டீம் ஆரம்பிக்கிறாரு, Voice of common ஆரம்பிக்கிறாரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி பண்ணுறதுக்காக.
ம். Voice of common.
அப்புறம் அதை வச்சுக்கிட்டு வெளியே இருந்து இவரை கொண்டு வராரு.
ம்.
நம்ம நம்ம பிரசாந்த் கிஷோரை உள்ளே கொண்டு வந்து இவங்களுக்கு பேரம் பேசி விடுறாரு.
பிரசாந்த் கிஷோர்.
அதுக்கான பெரும் பணத்தொகையை அவர் கொடுக்குறாரு.
ஆமா.
முதல்ல இப்போ இவர் வந்து எங்கே போனாலும் செய்யறது பணத்தால் அடித்து நான் உங்களுக்காக வேலை செய்கிறேன்னு காட்டிக்கிறது.
ம்.
இவர் போய் அங்கே வேலை செய்யறது இல்லை, பணத்தை கொடுக்கறது.
பணம்.
இவருடைய பணத்தில் சில வேலைகள் நடக்கும், அதனால இவர் தனக்கு வேண்டியவங்கன்னு வச்சுப்பாங்க. அப்புறம் இங்கே பார்த்தாரு, அங்கே ஒன்றும் கிடைக்கல, வழி இல்லைன்னு
நேரா விடுதலை சிறுத்தை வந்தாரு.
விடுதலை சிறுத்தைகள்கிட்ட போனாரு,
சரி, அடுத்தது அவங்கள எப்படியாவது தன்மையப்படுத்தலான்னு ஒரு திட்டம் போட்டாரு.
பார்த்தாரு, அதுவும் முடியல அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அங்கிருந்து விடுதலை சிறுத்தைகளை அங்கிருந்து உள்ளிருந்து கொண்டு போய் விஜயோட சேர வச்சு இதை எல்லாமே எல்லாத்தினுடைய பின்னணியிலும் BJPயினுடைய உழைப்பு தான் கொண்டு போகணும்னு பார்த்தாரு.
Vijay BJP.
அது நடக்கலை அப்படின்னு சொன்னா இவரே அங்கே போயிட்டாரு.
ம்.
இப்போ அதை வச்சுக்கிட்டு அங்கே உட்காந்துட்டு அந்த அரசியலை அவர் பண்ணிட்டு இருக்காரு.
ம். இது Vijay க்கு தெரியாமல் இருக்குமா, இல்லை Vijay வந்து சூழ்நிலை கைதியாக மாறி நிற்கிறாரா? ஏன்னா என்ன எதுக்குமே வெளியில வந்து பேசாத ஒருத்தர் திடீர்னு NDTV கூப்பிட்டுது, இல்லை NDTV இவர்கள் கூப்பிட்டார்கள், தெரியாம சொல்லிட்டாங்க, இவர்கள் NDTV கூப்பிட்டு மறைமுகமாக ரெண்டு பேரும் உள்ளுக்குள்ள உட்காந்து பேசிக்கிட்டதெல்லாம் வந்து உலக வரலாற்றில் எனக்கு தெரிஞ்சு இப்படி ஒரு இதை வந்து இந்த இருக்கக்கூடிய ஊடகங்கள், இங்கு மிகப்பெரிய ஊடகங்களாக இருக்கக்கூடிய எந்த ஊடகத்தையும் சந்திக்கல.
ம்
தந்தி டிவியை சந்திச்சிருக்கலாம், புதிய தலைமுறையை சந்திச்சிருக்கலாம், இல்லை டைம்ஸ் ஆஃப் இந்தியா இருக்குது.
ம்
இந்த மாதிரி எல்லாத்தையும் விட்டு விட்டு நேரடியாக NDTV போய் மறைமுகமாக கூப்பிட்டு பேசி அதை இவர்கள் வெளியில பேசிக்கிட்டு இருக்காங்களே தவிர, இவங்க சைட்லேருந்து ஒரு ஊடகத்தை சந்தித்தார் Vijay அவர்கள் எந்த இதுவும் வரல.
ம் ம்
இங்கே பார்த்தா சோசியல் மீடியா திறந்தா எங்கள் அண்ணன் ஃபயர் விட்றா, எங்கள் அண்ணன் அப்படி பேசிட்டாரு, எங்கள் அண்ணன் இதை பேசிட்டாருன்ட்டு, எங்கள் அண்ணன் பாருங்க நேராக உட்காந்து பேசுகிறாருன்னு எங்கேயுமே அந்த மாதிரி காணொலிகள் வரல.
வரல.
ஆனால் இப்படி ஒரு பேச்சு நடந்துட்டு இருக்கு.
நீங்கள் பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு சினிமாக்கான ப்ரொமோஷன் மாதிரி இது நடக்குது. நீங்கள் மேக்கிங் வீடியோ போடுவாங்கல்ல சினிமாக்காரங்க, ஒரு ஷூட்டிங் நடக்கும், அந்த ஷூட்டிங் நடக்கிறத அங்கங்கே விட்டு விட்டு அங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறத வைக்கிறத இதை எடுத்து வெளியே மேக்கிங் வீடியோ அப்படின்னு போட்டு அதில் காசு சம்பாதிக்கிறது.
ம், கரெக்டு. ப்ரோமோ. ஆமாம் ஆமாம். வீடு.
இதை மாதிரி NDTV அவரை போய் சந்திச்சுட்டு வந்துச்சு.
ம்.
சந்திச்சுட்டு வந்தவங்களுக்கு ஒரு படம் இருக்குல்ல, என்ன சொல்றது, இந்த வண்டியை யார் வச்சிருக்கா இப்ப அந்த கதை மாதிரி நம்மளே சொல்லுவாங்க, டேய் அவ்வளோ தொட்டுட்டு வந்தியா, அதை நான் தொடணுமாடா அப்படின்லாம் சில காமெடிகள்லாம் வருமே.
ம். இப்ப தொடணும்டா அப்படிங்கிற கதை.
அந்த மாதிரி விஜயை சந்திச்சுட்டு வந்தவங்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அவங்கள வச்சு ப்ரொமோஷன் பண்ற மாதிரி ஒரு வீடியோ எடுத்து இன்னைக்கு ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதுல Vijay
இல்லை, அவளை சந்திச்சதையும் பற்றி ஒரு செய்திகள் வந்திருக்குண்ணே. அது கூட நான் வந்து யாருக்கும் கிங் மேக்கராக இருக்க விரும்பவில்லை.
ம் ம்
அவர் சொன்னதில் ரொம்ப முக்கியமான வார்த்தையா, நான் இங்கே வந்ததே வெல்றதுக்கு தான் வந்திருக்கேன், வின் I will win அப்படின்னாராம் அப்படின்னு சொன்னாரா.
ம் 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 முக்கியமான ம் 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 வந்திருக்கிறேன் ம் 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 அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. வேற என்னென்ன சொல்லியிருக்காருன்னு அவங்க சொல்றாங்க.
ஆமாம். அப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, ஜனநாயகன் படத்தினால எனக்கு பெரிய பிரச்சனை ஒன்று வந்தது, அதை நானே எதிர்கொள்வேன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறதா சொல்கிறாங்க.
ம் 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 ம்
முதல்ல அவர் வந்து சின்ன கம்மியாலாம் பேசலைங்க, நல்லாவே பேசுகிறாரு அப்படிங்கிறாங்க.
ம் நல்லா பேசினாருன்னு சொல்றாங்க. ம் ம்
அடுத்ததாக தேர்தல் வந்து நான் களத்தில் இறங்கி களத்தில் மக்களோடு மக்களாக இருந்து நிச்சயமாக வெற்றி பெறுவேன் அதற்காக அப்படின்ட்டு.
ம் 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 அப்படின்னு சொல்றாரு.
மித்தபடி ஐடியாலஜியை பற்றி பேசினாங்களா இல்லை?
அதெல்லாம் எதுவும் சொல்லலை, சொல்லியிருக்கிறாரு.
ஆமாம், தனித்தே நிற்பேங்கிறதும் சொல்லியிருக்காரு. ஆமாம், கூட்டணி இல்லாட்டி தனித்தே விடப்பட்டேங்கிறத வந்து மறைமுகமாக தனித்தே நிற்பேன்
இல்லை தனித்தே நிற்பேன்னு சொல்றாருன்னா இல்லை இல்லை தனித்தே நிற்கிறேன்னு சொல்றவரு நீங்க அரசியலுக்குள்ள வரும் பொழுது அதிகாரத்தில் பங்கு, ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு எங்களோட அப்படின்னு சொல்லி
கொடுப்போம்ல, வந்தீங்கன்னா நாங்களும் உங்களை சேர்த்துப்போம்ல அப்படின்னு
இல்லை ஆமா அப்படின்னு ஏன் சொன்னாரு? அப்ப யாராவது வரணும்னு எதிர்பார்த்தானே சொன்னாரு. யாரும் வரல அதை சொல்றாரு.
சொல்ல.
ரைட், நம்ம அதை தனியா பேசுவோம். இப்போ வந்து இவர் NDTV சந்தித்தவனுடைய பின்னணி, அதுக்கு பின்னாடி என்னென்ன நடந்திருக்கு, என்ன கைமாறி இருக்கு அப்படின்றது பல கேஷியங்கள் வெளியே வந்துகிட்டு இருக்கு.
ம் ம் வந்துட்டு
BJP என்ன நினைக்குது அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த தேர்தலில் இப்போ BJPக்கும் திமுகவுக்கும் மறைமுக உறவு இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா, அது இந்த விஷயத்துல மிகப்பெரிய வெட்ட வெளிச்சம் ஆகிட்டு இருக்கு.
உறுதியாக அப்படி.
BJPயும் திமுகவும் சேர்ந்து இந்த தேர்தலோட விஜயையும் அண்ணா திமுகவையும் காலி பண்ணிட்டு அந்த இடத்துல திமுக BJP இருக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு ஒர்க் தான் இது பெரிய அளவில் பின்னாடி நடந்துகிட்டு இருக்கு.
ம் ம் ஸோ கூட இருந்தே அதிமுக கூடயே இருந்து பாஜக என்ன செய்யுது அப்படின்னா அதையும் வெட்ட நினைக்குது, தானும் வளர்ந்து கொண்டாலும் விஜயை வளர்க்குறதுல நமக்கு ஒரு ஆதாயம்னு நினைக்குது.
இதுக்கு ஆமா உண்மை உண்மை. இப்போ என்னன்னா நீங்க பாத்தீங்கன்னா விஜயும் அண்ணா திமுகவும் சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கான்னா ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் வாய்ப்பு இருக்குன்னு கருதப்பட்டது. ஏன்னா ஒரு லீடர் எடப்பாடி பழனிசாமி ஒரு சிஎம்ஆ இருந்தவர், இத்தனை காலம் அரசியல் இருக்கிறவர், அவ்வளவு எளிதா ஒரு கொடியை பார்த்துட்டு கொடி பறக்குது அப்படின்னு சொல்றதோ இல்ல எங்கிட்ட ஒரு பெரிய கட்சி வரப்போகுதுன்னு சொல்றதோ அவர் எளிதா வார்த்தைகளை வெளியே விட்டுட மாட்டாங்க.
ம் அவர் அமைதியாகவே இருந்தாரு. நேரடியா போய் நின்று பார்க்க முடியாது.
அவர் எளிதா வார்த்தை.
ஆமா.
அப்போ அவங்களுக்கு இடையில மறைமுகமாக சில டீல் நடந்ததுனாலதான் உறுதியா நம்பி பண்ணாரு. அப்படி அவர் பேச ஆரம்பிச்ச உடனே BJP மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுத்து ADMK உள்ளே கொண்டு வந்துட்டாங்க.
ம்
அதுதான் எடப்பாடி இவர் நம்ம செங்கோட்டையனை வச்சு ஒரு பிளானை பண்ணாங்க.
அழுத்தம் கொடுத்து உங்களுக்கு.
அவர் போய் நிர்மலா சீதாராமனை சந்திச்சாரு, இவரை சந்திச்சாரு, எல்லாம் சந்திச்சுட்டு வந்து அவருக்கு எடப்பாடிக்கு கெடு விதித்தார்.
ஆமா ஆமா.
ஆனா அது நடக்கல. கடைசியில பார்த்தா எடப்பாடியே உள்ளுக்கு வந்துட்டாரு.
சொல்லுங்க.
எடப்பாடிக்கு எதுக்காக அவர் கெடு விதித்தார்?
ம்.
டிடிவியை சேர்த்துக்கோ ஓபிஎஸ் சேர்த்துக்கோ எல்லாம் ஒன்னா சேர்ந்து நிற்போம் அப்படின்றது தான்.
ஆமா, ஆமா.
அது நடக்காம போச்சா? டிடிவி உள்ளுக்கு வந்துட்டாரு.
வந்துட்டாரு.
அப்ப எதுக்கு என்ன குடவுன்லேயே எல்லாம் இருந்திருக்கலாம்னு ஒரு காமெடி மாதிரி பருத்தி மூட்டை குடவுன்லேயே இருந்திருக்கலாமே, ஏன் அவர் வெளியே வந்து பண்ணாரு?
பருத்தி மூட்டை குடோன்லயே இருக்கலாம். ம்.
அப்ப எல்லாமே பின்னாடி BJP தான். இப்ப பாருங்க, அவரை வெளியே அனுப்பிச்சாங்க, அவர் டிடிவிட்ட போயிட்டாரு.
ம். ம்.
டிடிவிட்ட அவர் போனதும் BJP யினுடைய ஆசையோட தான் போயிருக்கிறாரு. அடுத்த விஷயம், அடுத்து டிடிவி உள்ளுக்கு வந்துட்டாரு.
ஆமா, ஆமா, ஆமா. ஆமா.
இப்போ இவர் ஓபிஎஸ் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. என்ன பேசிக்கிட்டு இருக்கிறாரு? எங்களை அருமை அண்ணன், டிடிவியினுடைய அருமை அண்ணன் எடப்பாடியும் டிடிவி நினைச்சா நான் உள்ளுக்கு வந்துருவேன்.
ஆமா. ம்.
இது இப்போ வந்து ட்ரைலர் தான், அவரையும் உள்ளுக்கு கொண்டு வருவாங்க.
ம். கொண்டு வருவாங்க.
இவனுடைய பின்னணி எல்லாம் இதான். அப்ப இவங்க உள்ளுக்கு கொண்டு வர ஆட்கள் எல்லாருமே BJP யினுடைய ஆதரவு நிலைப்பாடு உள்ள ஆட்கள் தானே தவிர அதிமுக ஆதரவு நிலைப்பாடு உள்ள ஆட்கள் கிடையாது.
ஆமா.
அதுல ஒரே ஒரு
அதை ஒரு முக்கியமான புள்ளியா ஒன்று சொன்னாங்கன்னு அதையும் நான் சேர்த்துக்கணும் இதில் ஆசைப்படுறேன்.
ம் ம் ம்
என்னன்னா, இங்கு நடக்கக்கூடிய எல்லா மூவுமே அதிமுக கூட்டணிக்கு யார் வரணும், யார் வெளியில இருக்கணும், எல்லாமே முடிவு பண்றது அதிமுக இல்லை, BJP.
ம் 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 BJP தான். நீங்க நம்ம ஐயா சின்ன மருத்துவர் அன்புமணி வந்து அதிமுக தலைவரை சந்திச்சு கூட்டணிக்குள்ள வந்ததாட்டு வெளியே இது.
ஆ.
அது என்ன காரணம்னா BJP யை விட்டு கொடுத்ததுதான்.
ஆ.
அவருடைய லகான் வந்து இவங்க கையில இருக்குது, ஊழல் வழக்கு கையில வழக்கு இருக்குது, அதனால அவர் எங்கேயும் போயிட முடியாது.
கையில இருக்கு. சிபிஐ நிக்குது. ஆ. ம்.
அதனால அந்த ஒரு வாய்ப்பாவது ADMK கொடுப்போம், நீங்க அங்க போய் சந்திச்சு வர்ற மாதிரி
அவரை கொடுத்துருங்க பாடு. அதையும் முடிவு பண்ணது பாஜக தான்.
இவங்க தான். ஸோ அவங்களும் BJP யினுடைய ஆதரவாளர் தானே தவிர அதிமுக ஆதரவாளர் கிடையாது.
ம். இது வரைக்கும் யாரும் அதிமுகவின் தலைமை அலுவலகத்துக்கு போகவும் இல்லை, போய் அங்க நின்று பேட்டி கொடுக்கவும் இல்லை, இல்லை.
இல்ல இல்ல இல்ல. அப்போ உள்ளுக்கு சேர்ந்தவங்க அதிமுக மூலமாக பாமகவினுடைய அன்புமணி பிராக்ஷன் உள்ளுக்கு போயிருக்காங்கன்னா கூட அது கூட BJP யினுடைய ஆசையோட தானே தவிர அதிமுகவா அந்த முடிவு எடுக்கல.
எடுக்கல.
அவரும் BJP யினுடைய ஆதரவாளர் தான். மற்ற எல்லாரும் இப்படிதான். அப்போ உள்ளுக்கு வரும்போது அதிமுக தனித்த ஒரு அமைப்பாக தான் அந்த கூட்டணிக்குள்ள தனியா நிக்குது.
ம், ம், ம்.
அண்ணா திமுக தனித்து நிக்குது, தனித்து நிக்குது.
கூட்டணிக்குள் தனித்து நிற்கக்கூடியது அதிமுக.
திமுக அதை விரும்புது, அதை விரும்புது.
ம்.
அதை எதை விரும்புது?
அங்கேதான்.
இப்போ அதிமுகவும் விஜயும் சேர்ந்துடக்கூடாதுன்னு எப்படி BJP விரும்புச்சோ அதே இதை திமுகவும் விரும்புது.
திமுக விரும்புது.
திமுக விரும்புறதை BJP செஞ்சு கொடுத்துருக்காங்க,
ஸோ திமுகவின் ஒரு நிலைப்பாடு என்னவா இருக்கும் அப்படின்னா, வாக்குகளை கன்சாலிடேட்டா ஒரு இடத்துக்கு போகக்கூடாது, எனக்கு எதிரான வாக்குகள், அது அவங்கள வெளில வைக்க உதவி பண்ணும், அதனால எல்லாம் டைல்யூட் ஆகணும், Vijay தனியா நிற்கணும்னு அதுவும் நினைக்குது BJP.
ஆம், நம் திமுகவும் நினைக்குது, BJP நினைக்குது. இப்போ அப்படி நிற்கிறதுனால Vijay வந்து நீங்க சொன்ன மாதிரி இந்த கருத்து கணிப்புகள் சில சொல்ற மாதிரி 10% இருந்து 15% வாக்குகள் பெற்றால் கூட அது சீட் கன்வர்ஷனாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு மிக குறைவு.
ம். ம்.
அப்போ அவர் அதுக்கப்புறம் அவர் கூட நிற்கிறவங்க நிற்கிறதுக்கான வாய்ப்பு குறைந்த ஒரு வீக்கான ஒரு கட்சியாக தான் இருக்கும். அண்ணா திமுகவும் இந்த மாதிரி எல்லா கட்சிகளும் இவங்க பக்கத்தில் இருக்கும்போது எல்லா கூட்டணி கட்சிகளையும் தங்கள் கைக்குள்ள வச்சுக்கிட்டு இப்போ டிமாண்ட் பண்றாங்க. 40 சீட்டு BJP மட்டும் டிமாண்ட் பண்றதா சொல்றாங்க.
ம்.
அது இல்லாமல் மற்ற கூட்டணி கட்சிகளுக்கும் சில தொகுதிகளை கொடுக்க சொல்றாங்க.
சேர்ந்து கொடுக்குறோம். ஆமாம்,
டிடிவி ஒரு 7 8 நிற்கிறாரு, அதில் 3 4 வெற்றி பெற்று வர்றாருன்னா கூட அவர் BJP என்ன சொல்றாரோ அதை கேட்க போறாரு.
ஆமாம். ஓபிஎஸ் இருக்காரு, இன்னும் தேமுதிக வருமா வர.
ஓபிஎஸ் ஒன்று உள்ளுக்கு கொண்டு வருவாங்க, இல்லை இபிஎஸ் ரொம்ப கடினமாக அதை எதிர்த்தாருன்னா இபிஎஸ் நிற்கிற அதிமுக நிற்கிற தொகுதிகளில் மட்டும் ஓபிஎஸ்னுடைய கட்சி தனித்து எல்லா தொகுதியிலையும் போட்டியிடும்.
ம். ம். தனித்தனி.
அது BJP யினுடைய ஆசியோடையே போட்டியிட்டு அதிமுகவை வீக்கன் பண்ணுவாங்க.
ம். போட்டியிடும். ம்.
ஸோ இந்த தேர்தலுக்கு அப்புறம் திமுகவும் BJP யும் தான் இருக்கணும்.
ம். ஓ!
இதற்காக இப்போ இந்த Adani குழுமத்தின் மூலமாக பல்லாயிரம் கோடி Vijay க்கு கைமாறி இருக்கிறதா தகவல் வருது.
Vijay க்கு வரும். ஆக மொத்தத்துல இன்னைக்கு வந்து லாட்ரி அடிக்கிறது Vijay க்கு தான்.
ஸோ ஆமா, ஏன்னா அவருடைய கேரியரை விட்டுட்டு வந்துரு. ஆமா, Vijay க்கு தான். நீங்க யார் வருடம் வருடம் ஒரு படம் நடித்து அதன் மூலமா 200 கோடி 300 கோடி சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தவர்
மார்ட்டின் மூலியமா இருந்தாலும் சரி, யார் மூலியமா இருந்தாலும் சரி. இந்த பக்கம் திமுக கொடுக்குது, இந்த பக்கம் பாஜக கொடுக்குது.
ரெண்டு பேருமே இப்போ தேர்ந்த அரசியல்வாதியா யாரு மாறி இருக்கிறான்னா Vijay தான்.
Vijay தான்.
இதுதான் அதனுடைய பின்னணி.
ம்.
ஆக கிட்டத்தட்ட பல்லாயிரம் கோடிகள் Adani குழுமத்தின் மூலமாக கொடுக்கப்பட்டிருப்பதாக தகவல் சொல்லப்படுகிறது.
ம்.
அப்போ இதுதான் அதனுடைய பின்னணி.
ம்.
அதனாலதான் NDTV கொடுக்க சொல்ற, BJP சொல்ற NDTVக்கு அவரு தன்னுடைய பேட்டியை கொடுக்குறார்.
ம். ம்.
இதான் இப்போ இவர் என்ன கேள்விகள் கேட்க வேண்டும், என்ன இது என்ன வெளியே போகணுன்றதை எடிட் பண்ணி முழுமையா அவருக்கு ஏற்ற மாதிரி வெளியிடுவாங்க.
சரி. வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
அதுக்கு ஏற்ற மாதிரி கேள்விகள் தான் கேட்கப்பட்டு இவரை ப்ரமோட் பண்றாங்க. இதுதான் அதனுடைய பின்னணி அப்படின்றது நமக்கு தெரிந்த தகவல். உங்களுக்கு தெரிந்த வேற தகவல்களை சொல்லுங்க.
பொறுத்திருந்து பார்ப்போண்ணே, பொறுத்திருந்து பார்ப்போம்.
நல்லது.
என்ன ஆமா.
மொத்தத்துல இந்த பின்னணியில என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா, அதிமுகவை Vijay வந்து BJP யினுடைய எடுப்பார் கைப்பிள்ளையா தான் இருக்கிறாரு.
ஓகே.
அதிமுகவை ஓரம் கட்டுவதற்கு, அதிமுகவை காலி பண்ணுவதற்கு Vijay யை பயன்படுத்துகிறார்கள். ஆனா Vijay யும் வளர்ந்து விடக்கூடாது. நாளைக்கு Vijay ஓரளவுக்கு வாக்கு வங்கி வாங்கினால் கூட அது BJP க்கு ஆதரவு கொடுக்குற வாக்கு வங்கியா இருக்கணும்.
ஆதரவு கொடுக்குறார்.
ஏன்னா ஒரு 15% வாக்கு வங்கி வந்தால் கூட திமுக வெற்றி பெற்று வந்து விட்டால் அவங்க Vijay யை ஒடுக்கிற வேலையை செய்வாங்க.
கொடுக்குற வேலை
ஏன்னா நாளைக்கு உதயநிதிக்கு எதிரான ஒரு நிலையில வந்துடக்கூடாது அப்படின்றத திமுக தெளிவா இருக்கும்.
எதிராக இல்லை. அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமா என்னன்னா, திமுக ஏன் இதை ஆதரிக்குது அப்படின்னா, அவர்களுக்கு இங்க ஒரு எதிரி தேவைப்படுது.
ம் ம் ம்
நீங்க தொடர்ச்சியாக நீங்க 2019ல பாத்தீங்களா,
அந்த எதிரி வந்து தமிழ்நாட்டு மக்களை பொறுத்தவரை ஒரு வீக்கனான எதிரியாகவும் இருக்கணும்,
வீக்கனான எதிரியா இருக்கணும், இந்த நிலத்துக்கு சம்பந்தமில்லாத ஒரு எதிரியா இருக்கணும்.
எதிரியா இருக்கணும். அப்பதான் வெற்றி பெறும்.
அவன் வளர்றதுக்கு இங்க வாய்ப்பே இருக்கக்கூடாது, ஆனா அவன் எதிரி.
இருக்குது எதிரி
எப்படி 2019 பாஜக வந்துரும் பாஜக வந்துரும்னு ஆரம்பிச்சாங்களோ, அங்க ஒண்ணுமே இல்லாதன ஒரு பூச்சாண்டியை காமிச்சாங்களோ, அப்ப பாஜக எனக்கு இங்க ஒரு எதிரியா இருந்தான்னா நான் வளர்வதற்கு மிக லாபகரமாக நிற்கும்.
அது. ம்
எனக்கு அதிமுகவை எதிரியா வச்சு நான் வாக்குகளை வாங்குறதுக்கான இது இங்க இல்லை.
ம் ம்
அப்படி வாங்கி வாங்கி தான் நான் ஒரு ஒருத்தரையும் நான் இழந்திருக்கேன். இப்போ நான் தொடர்ச்சியாக 2019 Stalin அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் தொடர்ச்சியான வெற்றிகள். இன்னைக்கு வந்து எடப்பாடியை சொல்றாருல, 10 முறை நீ தோல்வியை கண்டிருக்கன்னு Stalin அவர்கள் சொல்றதுக்கு காரணமே இது எல்லாத்துலயும் எடப்பாடியை முன்னிறுத்தி அவர் தேர்தலை சந்திக்கல, அவர் பாஜகவை முன்னிறுத்தி தான் தேர்தலை சந்திச்சிருக்கார்.
BJP கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அப்ப இந்த ஒரு யுக்தியை வந்து இந்த தேர்தலிலையும் திமுக அதை விரும்புகிறது. பாஜக வரணும், பாஜக முன்னாடி நிக்கணும், எனக்கு எல்லாமே பாஜக தான் எதிரி அப்படிங்கிறத ஒரு முன்னிலைப்படுத்த
அதாவது இந்த மண்ணுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு எதிரி.
போலியா ஒரு டம்மியான ஒரு ஆளை கொண்டு வந்து வைக்கணும்னு நினைக்கிறாங்க.
இப்போ வந்து எளிதாக அவங்களால அரசியல் செய்ய முடியாது. அவங்க தேசிய அரசியலை முன்னிறுத்தி தான் எல்லாம் செய்வாங்க. அது தனக்கு சாதகமாக இருக்கும்.
இஸ்லாமியர் வாக்குகள், சிறுபான்மையர் வாக்குகள், இந்த வாக்குகள்னால தான் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் இருக்கக்கூடிய பெரிய வித்தியாசமே அந்த 5% 8% வாக்குகள், இந்த இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் போடக்கூடிய வாக்குகள் தான் போன முறைக்கான வெற்றி தொடர்ச்சியாக வெற்றியாக இருந்திருக்கு.
நம்ம தொடர்ந்து வாக்குகளை பெற்ற வாக்குகள் எல்லாம் மாறி மாறி
அப்போ நாடாளுமன்ற தேர்தலை விட சட்டமன்ற தேர்தலுக்கு பாஜக சொல்லி அவங்க வாக்கு கேட்க முடியாது. ஆனால் அந்த பாஜக தான் எல்லாம் செய்யுது, பாஜக தான் அதிமுக இயக்குது, பாஜக தான் எல்லாமே பண்ணுகிறங்கிற ஒரு பிம்பத்தை உண்டு பண்ணி வெற்றி பண்ணணும்னு நினைக்கிறாங்க.
அப்படி பிம்பத்தை உருவாக்கி தான் வெற்றி பெற்றுக்கிட்டு இருக்காங்க. எதுக்கு அதை சொல்லணும்? நேரடியாக பாஜகவே நிறுத்திட்டா அது வேலை எளிதாயிடும் அப்படின்றதுனால அவங்களும் அந்த வேலை செய்கிறாங்க.
வேலையை எளிதாயிரும்.
ஆக திமுக BJP ரெண்டும் சேர்ந்து Vijay அன்னைக்கு வந்து ஒரு பொம்மலாட்ட பொம்மையாக வைத்துக் கொண்டு வெளியே ஷோ காட்டிட்டு இருக்காங்க.
ஹீரோவா கொண்டு வந்து முன்னாடி ஷோ காட்டுறாங்க. அவரும் எனக்கு இது வரைக்கும் போதும்பா அப்படிங்கிற இடத்துல நிக்கிறாரு.
தோல்பாவையா வைத்து இன்னைக்கு உள்ளுக்கு வந்து அரசியலை கத்துக்கிட்டாரு இந்த 1.5 வருஷத்துல. போதுண்டா, இல்லை பணம் சம்பாதிக்கிறதுக்கு என்ன வழி இருக்குன்னு பார்ப்போம், நம்ம இழந்ததை எடுத்துடணும், நம்ம கேரியரை உச்சத்துல இருந்து விட்டுட்டு வந்தோம்னு சொல்றோம்ல, அதை இங்க எடுத்துடணும்னு முடிவு பண்ணி பண்றாரு.
மீட்டர் ஒன்று.
இது தெரியாம எடப்பாடி உள்ளுக்கு உட்கார்ந்துட்டு இருக்காரு. இதுதான் அந்த சூட்சமத்தினுடைய பின்னணி. அதான் NDTV போனதனுடைய பின்னணியும் இதுதான்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.